Hello friends, welcome to Shivani Hari Vlogz. வாங்க விளாக்குக்குள்ளே போகலாம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். Carrot halwa. ஸ்கூலில் தம்பிக்கு இன்றைக்கி கேரட் கொடுக்கணும்னு சொன்னதுனால கேரட்டில் ஒரு டிஷ்ஷு, அதனால கேரட் அல்வா தம்பி கேட்டான். கேரட் அல்வா பண்ண போகிறோம். அதுக்கு 4 பெரிய கேரட் எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். இது கூட நம்ம முந்திரி பருப்பு, நெய், சீனி, நம்மளுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அதுக்கு தேவையான அளவு சீனி, 4 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர். இந்த கேரட்டை வந்து ஒரு 400 கிராம் எடுத்திருக்கேன். அதனால் 4 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கிறேன். சீனி வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு தக்கன, என்னோடய ஸ்வீட்டு தக்கன நான் வந்து சீனி வந்து அந்த ஒரு கப்புக்கு அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த கேரட் அல்வா நம்ம வந்து டிஃப்ரெண்ட்டான முறையில் செய்ய போகிறோங்க. நார்மலாக செய்த மாடல் கிடையாது. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான மாடலில் செய்ய போகிறேன். எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இந்த சீனியும் 2 ஏலக்காவும் போட்டு நல்லா பவுடராக திரித்து வச்சுருக்கிறேன். இந்த கேரட்டை நல்லா கழுவி க்ளீன் பண்ணதை சீவலில் வச்சு சீவி கேரட் துருவலை நல்லா குட்டி குட்டியாக அழகாக துருவி வச்சுருக்கிறேன். டேரெக்டாக போட்டு அரைச்சா திப்பி திப்பியாக இருக்கும். இதெல்லாம் நல்லா மையாக அரைஞ்சிரும். நம்ம என்ன பால் தான் எடுக்க போகிறோம். இது பாலில் தான் இந்த அல்வா செய்ய போகிறோம். இந்த நல்ல ஒயிட் துணியில் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி அந்த கேரட் சாறு கூட 4 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரும் போட்டு நல்லா கரைச்சி வச்சுருக்கிறேன். எந்த ஒரு கட்டியும் இல்லாமல் நல்லா அழகாக வலுவலுன்னு நம்ம கரைச்சி வச்சுருக்கணும். இப்போ வாணலியில் கொஞ்சம் நெய் ஊற்றி நம்ம அண்டி பருப்பை வறுத்து எடுத்துடலாம். இது நல்லா சிம்மில் வச்சே பண்ணணும், கொஞ்சம் கரிஞ்சிடக்கூடாதுல்ல. நல்லா பொன்னிறமாக நம்ம வறுத்து எடுக்கணும். நல்லா கோல்டன் கலர் ஆகுற வரைக்கும் நம்ம வறுத்து எடுக்கணுங்க. அந்த எண்ணெய் நெய்யிலேயே வந்து நமக்கு வந்து கொஞ்சம் மீதி வரும்ல, அந்த வறுத்து எடுத்ததுக்கப்புறம் அந்த நெய்யிலேயே நம்ம அரைச்ச விழுதை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அரைச்ச விழுதை ஆட் பண்ணி நம்ம கைவிடாமல் சிம்மில் வச்சு நம்ம வந்து அதை ரெடி பண்ணணும். அது வந்து கைவிட்டு அடி பிடிச்சிடக்கூடாது. அது ஒன்று போல் நல்லா கட்டியாக நம்ம கார்ன்ஃப்ளவர் நல்லா கட்டியாயிரும். அது கட்டியாகும் பொழுது சீக்கிரம் கட்டியாயிரும். அதனால் நம்ம வந்து சிம்மில் வச்சு ஈவனாக நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. இப்போ நம்ம ஓரளவு நல்லா கட்டியான பிறகு நம்ம சுகரும் ஏலக்காவும் திரிச்சு வச்சுருக்கோமே, அந்த பொடியை வந்து கட்டி தட்டிடாமல் ஈவனாக ஒன்று போல் நம்ம கிண்டி விடணும். சுகர்னால ஈஸியாக அந்த மாவு கூட சேர்ந்து நல்லா அழகாக நிறையா அழகாக ஈவனாக சூப்பராக அழகான ஸ்மெல்லில் வரும். நம்ம இப்படி கிண்டும் போதே இடையில ஒவ்வொரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. அப்போ தான் அந்த பேனில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு அழகாக வரும். கண்ணாடி பதத்துக்கு வரணுங்க. நம்ம இது கூட நம்ம அந்த வறுத்த முந்திரியும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வரணும். அது அப்படியே நம்ம கிண்டுறல அந்த ஸ்பூனோ அந்த கரண்டிலையோ நம்ம இப்படி தூக்கி பார்க்கும்போது கண்ணாடி மாதிரி உழணும். அப்போனா அந்த பதம் வந்து கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம இறக்கி வச்சிடலாம். இது சுவையான டேஸ்ட்டான நம்மளுடைய கேரட் அல்வா ரெடிங்க. இதை நீங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. டிஃப்ரெண்ட் ஸ்டைல் வேறு. நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.